அன்பான ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கான மாதம் நிகழ்ச்சியின் மூலம் தங்களை தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி. தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பொறுமை, நிலைத்தன்மை மற்றும் நிதி முன்னேற்றம் தரும் காலமாக அமைகிறது. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சாதகமாக செயல்படுவதால் வாழ்க்கையில் மெதுவான ஆனால் உறுதியான முன்னேற்றம் காணலாம். இந்த மாதம் பலன்களை துறை வாரியாக சுருக்கமாக பார்ப்போம். தொழில் மற்றும் வேலை. இந்த மாதம் வேலை தொடர்பான விஷயங்களில் நிலையான முன்னேற்றம் இருக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உழைப்புக்கு தக்க அங்கீகாரம் வரும். அலுவலக அரசியல் போன்ற விஷயங்களில் சிக்காமல் இருப்பது நல்லது. பொறுமை மிக முக்கியம். வியாபாரம். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படும். பழைய வாடிக்கையாளர்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் செய்ய ஏற்ற காலம் என்றாலும் முழுமையாக ஆராய்ந்து முடிவு எடுக்க வேண்டும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு கவனம் ஒருமுகப்படுத்தும் மாதம். கலை, கணிதம், நிதி சார்ந்த படிப்புகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நேர்மறை முடிவுகள் கிடைக்கும். குடும்பம் மற்றும் திருமணம். குடும்பத்தில் அமைதி நிலவும். திருமணமானவர்களுக்கு துணையின் ஆதரவு கிடைக்கும். திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வரன் மற்றும் தகவல் கிடைக்கும். ஆரோக்கியம். சர்க்கரை, எடை, செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு மற்றும் நடைப்பயிற்சி அவசியம். மன அழுத்தம் குறையும். ரிஷபராசிக்கான பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அல்லது துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யவும். வெள்ளிக்கிழமை வெள்ளை நிற பூக்கள் அல்லது பால் தானம் செய்வது சிறந்தது. தினமும் காலை ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம என்ற மந்திரத்தை பதினோரு அல்லது பதினாறு முறை ஜபிக்கவும். பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஏழை பெண்களுக்கு ஆடை அல்லது இனிப்பு தானம் செய்யலாம். மாதத்தின் மொத்த பலன். தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரர்களுக்கு நிலைத்த வளர்ச்சி, குடும்ப சந்தோஷம், பொருளாதார முன்னேற்றம் என மூன்றையும் தரும் ஒரு நல்ல மாதமாக இருக்கும்.